சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நேற்று பௌர்ணமி, நான் நைட்டு வந்து பூஜை பண்ண வீடியோ தான் இது. இந்த வீடியோ இப்போ தான் முதல் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பூஜை வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நேற்று வந்து பௌர்ணமியில் வந்து நேற்று நைட்டு 6:30லேருந்து 7:30 மணிக்குள்ளே இந்த பூஜை செஞ்சேன். நான் வந்து குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சேன். நான் வந்து பால் பாயாசம் வச்சு வந்து வழிபாடு செஞ்சேன். அந்த வீடியோ தான் இது. அப்படியே பார்த்துட்டு வாங்க. எனக்கு வந்து பௌர்ணமியில் வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் குலதெய்வத்துக்கு தான் வந்து கலசம் வச்சுருக்கிறேன். அங்கே வந்து நெய் தீபம் ஏற்றி வந்து பால் பாயாசம் வச்சு நான் பூஜை செஞ்சேன். அந்த வீடியோ தான் இது. எனக்கு வந்து என்னோடய குலதெய்வத்தினோட அருளும் சிவபெருமானோடைய அருளும் அந்த முருகப்பெருமானோடைய அருளும் எல்லா தெய்வங்களும் நான் கும்பிட்ற அத்தனை தெய்வங்களோட அருளும் எனக்கு கிடைச்சது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த தீப ஒளியில் வந்து நான் அந்த பௌர்ணமி போல் என் வீடே ரொம்ப பிரகாசமாக இருந்தது. எல்லா தெய்வ சக்தியும் என் வீட்டில் நிறைஞ்சிருக்கிறது இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நான் வந்து கிரிவலம் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறதும் லாஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன். நான் என்ன பண்ணேன்னா, இந்த என்கிட்ட இருக்கிற லிங்கத்தையும் வந்து நந்தியும் எடுத்து ஒரு ஸ்டூல் போட்டு அது மேலே ஒரு கிளாத் விரித்து அது மேலே வச்சு தீபம் ஒன்று ஏற்றிட்டேன், நெய் தீபம். இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதை செஞ்சேன். செஞ்சுட்டு அந்த ஸ்டூலை வந்து நான் வந்து 11 முறை கையில் கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சு நான் வந்து சுற்றி வந்தேன். இப்படி தான் நான் கிரிவலம் செஞ்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது குறை இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட லைக் எனக்கு கொடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட உங்களுக்காகவும் வேண்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you. இந்த வீடியோ அப்படியே பார்த்துட்டு வாங்க.
வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், போதம் நம சிவாயம்.